சூப்பராட்டு நைட்டு டின்னர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க டின்னர் வந்து. இந்த மாதிரி பண்ணுங்கள். தோசை மாவு இட்லி மாவுலன்னு கவலையப்படாதீங்க. மினி தோசையாகவும் பண்ணலாம், நம்ம தோசையாகவும் பண்ணி சாப்பிட்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நைட்டு டின்னர் பார்க்க போகிறோம். டின்னருக்கு இன்றைக்கி என்னென்னா கடலை மாவும் கோதுமை மாவும் வெஜிடபிள் போட்டு தோசை பண்ணியிருக்கேங்க. மினி தோசை பண்ணலாம், ஊத்தாப்பம் பண்ணலாம், நீங்கள் இடியாப்பம் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை தவாலையும் ஊற்றலாம், கடாயில் ஊற்றலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு தேவையான பொருள் 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். தோலை சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ துருவி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பொடி கண்ணில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணியில் போட்டு நம்ம 2-3 மட்டம் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கணுங்க. நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சிக்கன் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி உருத்து விட்டுவிட்டு நம்ம ஒரு பவுலில் 1 கப்பு கோதுமை மாவு, 3/4 கப்பு கடலை மாவுங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. தண்ணி ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றக்கூடாது. மாவு வந்து திக்காக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரெக்டான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. மொத்தத்தில் 2 டம்ளர் தான் ஆகும். இந்த கடலை மாவு வந்து தண்ணி அதிகமாக இழுக்காது. இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். வெஜிடபிள் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாங்க. கேப்சிகம், சின்ன கேப்சிகம் ஒன்று போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கேரட்டு துருவினது, மல்லித்தழை, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. லெமன் ஒரு அரை லெமன் புளிஞ்சு ஊற்றிடலாம். லெமன் இல்லைன்னா சாட் மசாலா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் சோடாங்க. சின்ன ஸ்பூனாக இருக்கனால 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுக்கிறதா இருந்தால் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம உடனே பண்ணுறதுனால சோடா ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் தயிர் ஊற்றுனீங்கன்னா சோடா ஆட் பண்ணாண்டாங்க. நான் தயிர் இல்லாமல் இன்றைக்கி பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை தவாலையும் நீங்கள் ஊற்றிக்கிடலாம், பணியார குழியிலையும் ஊற்றி எடுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்துருங்க. திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராட்டு வந்துருச்சுங்க. கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்குங்க. நல்லா வெந்த புறமும் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை வந்து மீடியம் சூடியில் வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க தோசை வந்து. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அடுத்தால இன்னொன்று விட்டுக்கலாம். அதே மாதிரி 1.5 கரண்டி ஊற்றிருக்கேன். சின்ன கரண்டினா 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. தோசை திண்ணமும் இருக்கணும், நல்ல சேப்பு ஒன்று போலேயும் கிடைக்கணுங்க. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டாச்சு, வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சூப்பராட்டு நைட்டு டின்னர் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு டின்னருக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ மினி தோசை மாதிரி சுட்டுக்கலாம். நம்ம தோசை தவாலையும் நம்ம விட்டு எடுக்கலாம், பணியார குழியில் விட்டு எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. இதுக்கு வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி வச்சுருக்கேன். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மினி தோசை மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. சூப்பராக பண்ணியாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சூப்பரான நைட்டு டின்னர் ரெடிங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மினி தோசையும் வச்சுக்கிடலாம், தேங்காய் சட்னி வச்சுக்கிடலாம். சூப்பரான நைட்டு டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கும் பண்ணி கொடுத்து விடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டாகாது, உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.